நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸுன்னு போன செங்கோட்டையன் இணைவு விஜய்க்கு ஏமாற்றமே மிஞ்சியது. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி தவேகாவில் இணைந்து விட்டார். தவேகாவில் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுனால தமிழக அரசியல் களத்துல என்ன பெரிய மாற்றம் வந்திருக்குது? இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் தவேகாவில் இணைந்ததுனால எத்தனை பேர் அதையே பேசிட்டு இருக்கிறான்? இல்ல செங்கோட்டையன் அவர்கள் தவேகாவில் இணைந்ததுனால செங்கோட்டையனுடன் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் அவருடன் வந்து தவேகாவில் இணைஞ்சாங்க? அதுவும் 50 ஆண்டு கால அரசியல்வாதி என்று விஜய் அவர்களாலே புகழப்படுகின்றார் நம்ம செங்கோட்டையன். அவர் பின்னாடி 50 பேர் வரல. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகின்ற போது செங்கோட்டையன் பின்னாடி நின்ற சத்யபாமா முன்னாள் எம்பி மட்டுமே அவருடன் வந்து இணைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் மட்டுமா இணையிறது, அவருக்குன்னு ஆதரவாளரே இல்லையா அப்படின்னு கேட்பாங்கன்றதுக்காக எங்கேயோ ஒரு 50 பேரை பிடிச்சின்னு வந்திருக்காங்க. அந்த 50 பேருக்கு துண்டு போட்டார் விஜய். நான் கூட நினைச்சேன், 50 ஆண்டு கால அரசியல் தலைவர், ஒரே இயக்கத்தில் இருந்திருக்கின்றார், அனுபவசாலி, ஜெயலலிதா அவர்களுக்கு வியூகம் எல்லாம் வகுத்திருக்கின்றார், இப்பேற்பட்டவர் அதிமுகவில் மூல முடுக்கெல்லாம் தெரிஞ்சவர், தமிழக தேர்தல் களத்தை நன்றாக உணர்ந்தவர். அதனால பன்னீர்செல்வத்துக்கு வந்த ஆதரவை விட, டிடிவி தினகரனுக்கு இருந்த ஆதரவை விட, ஏன்னா அவங்கெல்லாம் அதிமுகவில் பெருசா அறியப்படுகின்ற தலைவரா இல்ல, ஜெயலலிதா அவர்களால அடையாளம் காட்டப்பட்டவர்களா இருந்தாங்க. சோ அவங்களுக்கு பின்னாடியே அவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா செங்கோட்டையன் பின்னாடியே ஏகப்பட்ட பேர் திரளுவாங்க. செங்கோட்டையன் அவர்கள் தவேகாவில் இணைகின்றார் என்று சொன்ன பிறகு கண்டிப்பாக ஒரு 10 லாரிலையாவது வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை பனையூருக்கு கூட்டின்னு வராங்க. அந்த 10 லாரியிலும் வந்து அதிமுக தொண்டர்களும் அதிமுக நிர்வாகிகளும் வருவாங்க. ஈரோடே காலி ஆயிடும். சோ ஈரோடே காலியான பிறகு அது மொத்தமா தவேக்கால போய் சேரும். அப்படி தவேக்கால சேர்ந்த உடனே ஈரோடு தவெக கோட்டையாக மாறும். கிட்டத்தட்ட ஜெயலலிதாவுடைய அரசியல் காலத்துக்கு பிறகு கொங்கு மண்டலமே அதிமுக கோட்டையா இருந்தது, தவெக கோட்டையாக மாறப்போது. இத தான் கட்சியில சேர்க்கின்ற அந்த தருணத்திலேயே செங்கோட்டையன் அவர்கள் நிரூபிக்க போறாரு அப்படின்னு நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த செங்கோட்டையன் பின்னாடி கோபிசெட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு 50 பேரை காசு கொடுத்து கூட்டின்னு வந்து கட்சியில் இணைத்ததை தவிர வேற ஒண்ணுமே அங்க நடக்கல. பெரிய மாற்றம் நிகழும், அதிமுகவுக்கு அதிர்ச்சியை தரும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு பெரிய மாற்றத்தை செங்கோட்டையனால ஏற்படுத்த முடியல. ஆனால் இந்த ஊடகமானது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இருந்து விலகி தவேகாவில் இணைந்தது அதிமுகவுக்கு பெரிய பலவீனம் அப்படின்னு ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க, உண்மைக்கு புறம்பா பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா செங்கோட்டையனே தேவையில்லை, தலைமை விசுவாசம் கிடையாது, கட்சிக்கு விசுவாசம் கிடையாது, கலகம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார், கட்சி கட்டுப்பாட்டை மீறுகின்றார், இவர் தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் கட்சி விட்டே நீக்கிட்டாங்க. ஆனால் அதிமுக இருந்து விலகி தவேகாவில் இணைந்து விட்டார் என்று செய்தியை போடுறாங்க. தேவையில்லை என்று ஒதுக்கி தள்ளியவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் தேடி தவேகாவில் வந்து இணைந்திருக்கின்றார். ஆனா அதிமுக இருந்து விலகிட்டாராம். இது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு பெரிய அடியாம். சரி, இப்படிதான் தவேகாவுக்கு போய் சேர்ந்துட்டாரு. அதனால செங்கோட்டையனால தவேகாவுக்கு என்ன லாபம் வரிசையா பார்க்கலாமா? செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். என்ன கோரிக்கை வச்சார்னு பார்க்கும்பொழுது, அதிமுக மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரிந்து சென்றவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதிமுகவில் 4 பேர் தான் பிரிந்து சென்றார்கள். அந்த 4 பேர் இல்லை என்றால் அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தவேகாவில் இருப்பதே மொத்தம் 4 பேர் தான். அந்த 4 பேரை வச்சுக்கிட்டு எப்படி தவேகாவை வெற்றி பெற வைப்பீங்க? எப்படி தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பீங்க? இப்போ அதிமுக பற்றி ஒரே ஒரு வார்த்தையை குறிப்பிடுகின்றேன் பாருங்களேன். தமிழகத்துல 13,000 கிராமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனை கிராமங்களிலும் கிளை கழகங்கள் இருக்குது. ஏங்க கிராமத்தை விடுங்க, ஒவ்வொரு வார்டுக்கும் கிளை கழகங்கள் இருக்குது. அந்த கிளை கழகங்களுக்கு நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நிர்வாகி என்றால் எப்படி? கிளை செயலாளர், கிளை பொருளாளர், கிளை தலைவர், அப்புறம் அதிமுகவுடைய சார்பு அணி, மகளிர் அணி என்று சொல்லப்படுகின்ற எம்ஜிஆருக்கு என்று ஒரு அணி, ஜெயலலிதாவுக்கு என்று ஒரு அணி, விவசாயிகளுக்கு என்று ஒரு அணி, இந்த மாதிரி ஒவ்வொரு கிளையிலும் வந்து ஏகப்பட்ட அணிகள் இருக்குது. அந்த அணிக்கெல்லாம் நிர்வாகி இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கிளையிலும் ஏகப்பட்ட நிர்வாகிகளை போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டமைப்பு கொண்ட அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு போக முடியாது, பிரிந்து சென்றவங்களை கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு போர்க்கொடி உயர்த்தினவர். மொத்தமே தவேகாவில் 4 பேர் தான் இருக்காங்க. அந்த 4 பேரை வச்சுக்கிட்டு வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று விடுவாரா செங்கோட்டையனால? செங்கோட்டையன் கிட்ட கொடுத்தது என்ன? செங்கோட்டையன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன எதிர்பார்த்தாரு? ஏப்பா கோபிச்செட்டிப்பாளையத்துல நீ வெற்றி பெறு, அது மட்டும் போதும், மற்ற விஷயங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு பொறுப்பு தான். அந்த பொறுப்பே வந்து பாத்தீங்கன்னா என்னால முடியாது, பிரிந்து சென்றவங்களை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு நம்ம செங்கோட்டையன். இன்னைக்கு தவேகாவில் தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகி இருக்காங்களா? எல்லா மாவட்டத்திலும் எல்லா தொகுதியிலும் பூத் ஏஜென்ட் போட்டாங்களா? முன்னையாவது 68,000 பூத்து, இப்போ 72,000 பூத்து. அதிமுகவில் 72,000 பூத்துலயும் 10 10 பேர் போட்டிருக்காங்க. கட்டாயம் இளைஞர்கள் 5 பேர், அதுல பெண்கள் 2 பேர். இப்படி கணக்கிட்டு ஒவ்வொரு பூத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பூத் ஏஜென்ட்டா போட்டாங்க. ஆனா தவேகாவில் போட்டாங்களா? இல்ல செங்கோட்டையன் போயிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறை கிட்ட பேசி, ஏம்பா நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? நிர்வாகிகளை நியமிக்கணும், பூத் ஏஜென்ட் போடணும், ரெண்டாவது தேர்தலில் எப்படி வேலை பார்க்கணும் தெரியுமா அப்படின்னு அந்த ஜென்சி தலைமுறையினருக்கு அரசியல் பாடம் எடுத்துட்டு போறாரா?
அரசியல் என்னன்னு தெரியாது, வாக்கு செலுத்துவது என்னன்னு தெரியாது. முதல் தலைமுறை வாக்காளர்கள் விஜய் கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவங்க. செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் அதிமுகவில் இருந்து அனைத்தையும் சுரண்டி தின்னவங்க, அரசியல் ஆட்டம் போட்டவங்க. அவங்க தலைமை ஏத்துக்கிட்டு புதுசா வருகின்ற ஜென்சிகள் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்றத செயல்படுத்துவாங்களா? அது மட்டும் கிடையாது, இனிமே தவேக்கால ஒரு கட்டமைப்பை உருவாக்கி பூத் ஏஜென்ட்டுகளை போட்டு அதை கொண்டு போய் வெற்றி கோட்டில் தொட வைப்பாராம் நம்ம செங்கோட்டையன். ஏற்கனவே பல தேர்தலை கண்டு அனுபவசாலிகளா இருந்து அதுலயும் இன்னைக்கு விஜய் கட்சியில எத்தனை பேர் வேட்பாளராக நிறுத்த முடியும் என்பதே சந்தேகம்தான். விஜயகாந்த் அவர்களாலே வந்து பாத்தீங்கன்னா 147 தொகுதிக்கு மேலாக வேட்பாளரை தேட முடியல. பிறகு நில்லுங்க ஐயா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து பல பேரை வேட்பாளராக நிறுத்தி வைத்தாரு 234 தொகுதியிலும். இப்ப விஜய் கட்சியில எத்தனை பேர் வேட்பாளராக கண்டுபிடிச்சிட முடியும்? இல்ல செங்கோட்டையன், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், விஜய், அப்புறம் அருண் ராஜ், இந்த 5 பேர் மட்டும் இருந்தா போதுமா? இந்த 5 பேர் தானா தவேக்கா? சொல்லுங்க. அதிமுகவிலிருந்து 4 பேர் தான் பிரிஞ்சு போனாங்க. ஆனா தமிழ்நாடு முழுவதும் ஏன் ஒவ்வொரு கிளையிலும் 40,000 நிர்வாகிகள் இருப்பாங்க. அப்படி எக்கச்சக்கமான பேர் அதிமுக இருக்கின்ற போது அதை வெற்றி பெற வைக்க முடியாதான். ஆனா மொத்தமே 4 பேர் தான் இருக்காங்க, அதை வெற்றி பெற வைப்பாராம். சபதம் ஏத்துக்கிட்டு அங்க போய் சேர்ந்து இருக்கின்றாராம். அதுலயும் எதுக்குங்க தவேக்காவில சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக அப்புறம் திமுக ரெண்டும் ஒன்னா கூட்டாதான் செயல்படுறாங்க, அதனால அதிமுகவுக்கு மாற்று திமுக கிடையாது, அதனால நான் வந்து தவேக்காவில இணைந்து விட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏயா இன்னைக்கு வந்து இதை சொல்றிய, இந்த அதிமுகவுல தான் பிரிந்து சென்றவர்களை சேர்க்கணும்னு சொன்னியே, அப்பெல்லாம் அதிமுக திமுக ஒன்னா தான் செயல்படுறாங்க, ரெண்டு பேருக்குள்ள கூட்டு இருக்குதுன்னு தெரியாதா? அன்னைக்கு கட்சி விட்டு வெளியே வர வேண்டியது தானே. அதுல இன்னொன்னு சொல்றாரு, ஊழலற்ற ஆட்சியை எதிர்பார்க்கின்றார்கள் மக்கள், அதனால வேற யாராவது ஆண்டா சரியா இருக்கும், இவங்களே தான் ஆளணுமா அப்படின்னு மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள் அப்படிங்கிறாங்க. ஏ ஜெயலலிதா காலத்திலேயே நீ அமைச்சரிலிருந்து தூக்கப்பட்டு கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு மூலையில முடங்கி கிடந்தாய். எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகுதான் உனக்கு மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் கிடைச்சது. ஆனா அந்த அமைச்சரவையில இருந்துட்டு நல்லா சம்பாதிக்கிறதெல்லாம் சம்பாரிச்சுட்டு எடப்பாடியார் ஆட்சி காலம் ஊழல் காலம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல லாஜிக்கு? அதுலயும் எடப்பாடியார் ஆட்சி ஊழலா அப்படின்னு கேட்கும்போது அப்போ திமுக காரங்க கவர்னர் கிட்ட போயிட்டு அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்களை பட்டியல் கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப அது ஊழல் ஆட்சி தானே அப்படிங்கிறாங்க. அதுக்குதான் பத்திரிகையாளர் கேட்டாங்க, நீயும் அந்த அமைச்சரவையில இருந்த அங்க ஊழல் நடந்திருந்தா அதுக்கு நீயும் தான் பொறுப்பு, உத்தவ மாதிரி பேசாதையா அப்படின்னாங்க. அம்மா நல்லாட்சி கொடுத்தாங்க, ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தாங்க, எம்ஜிஆர் நல்லாட்சி கொடுத்தாங்க அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. ஏங்க ஜெயலலிதாவே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வழக்குல உள்ள போய் வந்தாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதெல்லாம் பொய் வழக்குங்க, ஜோடிக்கப்பட்டதுங்க அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்றாரு.
ஆனா செங்கோட்டையனால விஜய்க்கு 10 பைசா லாபம் கிடையாது. பரபரப்பா பேசப்பட்டது. கட்சியில இணைந்த உடனே புஸ்ஸுன்னு போச்சு. இன்னும் பாருங்க தவேக்காவில இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில இணைஞ்சிட்டாரு. இணைந்த உடனே அவருக்கு என்ன பொறுப்புன்னு கூட அவர்களால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தான் செங்கோட்டையன் உள்ள போனதுனால ஏற்கனவே தலைமையில் இருந்தவங்க அத்தனை பேரும் குழம்பி போயிருக்காங்க. செங்கோட்டையனை பற்றி விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா ஐப்பேத்திட்டார். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்றவர், 50 ஆண்டு காலம் ஒரு கழகத்தில் இருந்தவர், தொடர்ந்து 9 முறை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாரு. அதுல ஒரு முறை தான் தோத்திருக்கிறாரு. சோ அவருடைய அனுபவமும் அவருடைய வயதும் தவேக்காவுடைய வெற்றிக்கு பயன்படும். அவருடன் சேர்ந்துகிட்டு நாங்க பயணப்படுவோம் அப்படின்னு செங்கோட்டையனுக்காக ஒரு 3 நிமிஷம் வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். செங்கோட்டையனே அவருடைய தகுதி என்ன என்பது பற்றி அவருக்கு நல்லா தெரியும். ஆனா ஊடகமும் அப்புறம் தவேக்காக்காரங்களும் செங்கோட்டையனை எங்கேயோ புகழ்ந்து தள்ளி உச்சியில கொண்டு போய் வச்சுட்டாங்க. செங்கோட்டையன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகமா எதிர்பார்க்கின்றார்கள் தவேக்காக்காரங்க கிட்ட. ஆனா அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒர்த்து கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தலைமுறை இடைவெளி, விஜய்க்கும் நம்முடைய செங்கோட்டையன் அவர்களுக்குமே தலைமுறை இடைவெளி இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு 51 வயது, செங்கோட்டையனுக்கு 77 வயது. அப்போ விஜய்க்கும் செங்கோட்டையனுக்குமே வந்து 26 வயது வித்தியாசம் இருக்குதுங்க. ஆனா விஜயை விட விஜயுடைய ரசிகர்களுடைய வயது பாதி தானுங்க. 20லிருந்து 30 வயது கொண்டவங்க தான் நம்ம விஜய் பின்னாடி வந்திருக்காங்க. சோ விஜயே வந்து செங்கோட்டையனை புரிஞ்சுக்கிறதுக்கும் செங்கோட்டையன் கால அரசியலை தெரிஞ்சுக்கொள்றதுக்கும் கஷ்டங்க. ஆனா செங்கோட்டையனுடைய கால அரசியலும் அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறையானது எப்படி புரிஞ்சு கொள்ள போகுது, எப்படி செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு நல்க போறாங்க. சில பேர்லாம் என்ன கம்பு சுத்துறான்னு கேட்டீங்கன்னா அதிமுகவில் ஏகப்பட்ட பேர் அதிருப்தியாளர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் செங்கோட்டையன் பின்னாடி வர போறாங்க. இதுக்கு பிறகு பாருங்களேன் அடுத்தடுத்த ஆட்கள் வந்து தவேக்கால இணைவாங்க அப்படின்னு வந்து உருட்டிட்டு இருக்கிறாங்க. தவேக்காவால போய் சேர்றது இந்த செங்கோட்டை மட்டும் கிடையாது. ஏற்கனவே அதிமுக இருந்து 3 எம்எல்ஏக்கள் போய் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் முன்னாள் எம்எல்ஏக்கள். அவங்க அதிமுக இருந்து போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து மற்றும் பன்னீர்செல்வத்து அணியில் இருந்து அவங்க போயிருக்காங்க. போனவங்க யாராவது வெளியே காட்டிக்கிட்டாங்களா? இல்ல போனதை பற்றி நமக்கு தெரிஞ்சதா? அதே தானுங்க செங்கோட்டையன் விஷயம் கூட 2 நாள் தான் பேசுவாங்க, அதற்கு பிறகு யாரும் பேச மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் செய்கின்ற அரசியல் திமுகவை எதிர்த்து, ஆனா செங்கோட்டையன் செய்கின்ற அரசியல் அதிமுகவை எதிர்த்து, குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து. இது எந்த விதத்துல தவேகாவுக்கு கை கொடுக்கும் என்று தெரியல. ஏன்னா ஜெயலலிதா காலத்திலிருந்தே திமுகவை இவர் திட்டமாட்டார். அதனால்தான் 2011க்கு பிறகு செங்கோட்டையன் அவர்களை சீண்டவே இல்லை ஜெயலலிதா. செங்கோட்டையனுடைய தனிப்பட்ட விஷயங்களாலும் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை சீண்டல. ஆனால் திமுகவுடன் நெருக்கமா இருக்கிறாரு, திமுக பற்றி விமர்சனம் பண்ண மாட்டாரு, சோ திமுக எதிர்த்து போராட்டம் பண்ண மாட்டார் என்பதனாலே வந்து இந்த ஆள் மேல சந்தேகப்பட்டு 2016ல இருந்து இவங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க ஜெயலலிதா. அதனால திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யாத செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்தால் நம்ம விஜய் ஒத்துக்குவாரா? ஏன்னா அதிமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமா இல்ல எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நாம மூன்றாவது இடத்துக்கு இயல்பாகவே போயிடுவோம். ஃபர்ஸ்ட் அதிமுக, ரெண்டாவது திமுக, மூன்றாவது தவேகாவை போயிடும். ஆனா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒன்னு தவெக இல்ல திமுக, அந்த ரேஞ்சுக்கு நம்ம விஜய் அவர்கள் வந்து ஃபீல் பண்றார். ஆனா செங்கோட்டையனுடைய அரசியல் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியது தவேக்கால் எடுபடுமா? நிச்சயமா எடுபடாது. மொத்தத்துல செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஃபீல்ட் அவுட் ஆனவர். அதனால தான் கட்சியில இணைந்த பிறகு எந்த ஊடகமும் சரி செங்கோட்டையனுடைய அடுத்த நகர்வு என்ன, கட்சிக்குள்ள என்ன பண்ண போறாரு அப்படின்லாம் பேசல. இணையற வரைக்கும் பிரேக்கிங் நியூஸ். அவர் பேட்டி கொடுத்த பிறகு எல்லா ஊடகமும் ஊத்தி மூடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை பற்றி பேச போயிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர்கள் என்னவா புகழ்ந்திருக்கின்றார் என்ற விஷயத்தை பேச ஆரம்பிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால எனக்கு தெரிந்து அரசியல் வியூக வகுக்கின்றவங்க நம்ம விஜய் கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாலே வந்து பாத்தீங்கன்னா ஜென்சி தலைமுறைக்கு வந்து எப்படிப்பா தேர்தலை சந்திக்கணும், எப்படி தேர்தலை அணுகணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியல. ஆனால் விஜயே வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய மகனை விட வயசுல சின்னவர். அப்படி இருக்கின்ற வயது இடைவெளியில எப்படி தவெக தொண்டர்களை அரவணைச்சு வெற்றிக்கு கூட்டு போக போறாரு? மொத்தத்துல தனக்கு ஒரு அடைக்கலம் வேணும். அரசியல் களத்துல தனித்து இருந்தா வெற்றி பெற முடியாது. அதனால விஜயை தேர்ந்தெடுத்தார். சரி, எம்ஜிஆர் காலத்துல வந்து வெற்றி பெற்றார். ஜெயலலிதா காலத்துல 2011 வரைக்கும் வியூகம் வகுத்தார். ஆனால் 2016 நம்ம செங்கோட்டையனை பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. 2021, 2024 செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அந்த மாவட்டத்திலே கோட்டை விட்டார். அதனால செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல ரொம்பவே பாஸ்டா இருந்தாரு, கட்சியை வளர்த்தாரு, செயல்பட்டாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு அவரை தக்க வைத்துக் கொள்வதே கஷ்டமான சூழ்நிலையா இருந்தது. அது மட்டும் இல்ல, அவர் தொகுதியை தாண்டி அவர் மாவட்டத்திலே அவரால் கோல் வச்ச முடியல. அதனால அதிமுக இருக்கின்ற போதே அவர் ஃபீல்ட் அவுட் ஆனவர். எப்படி தவேகாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாரு? கொஞ்சம் 2021, 2024 நாடாளுமன்ற தேர்தல்லாம் செங்கோட்டையனுடைய பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்க. மொத்தத்துல பொருந்தாத ஒரு ஆளு போய் தவேகாவில் இணைந்து தவேகாவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார்கள் என்று சொன்ன பிறகுதான் அடா இந்த இணைப்பே வேஸ்ட், ஒர்த் இல்லடா அப்படின்ற நிலைக்கு போயாச்சு. நம்ம செங்கோட்டையனுடைய இணைப்பு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாம புஸ்வானமா போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஆனா உண்மையாக நம்ம செங்கோட்டையனை ஆராய்ந்து பார்த்தால் விஜய்க்கு பெருத்த ஏமாற்றம் தான் மிஞ்சும். நம்ம கட்சியில் இருக்கிறவனே வந்து பாத்தீங்கன்னா மேலு செங்கோட்டையன் காலி பெருங்காயம் டப்பாடான்னு புரியும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.